சிவகுருமங்கல கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கல கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய ஸ்ரீ அகஸ்தியர் விஜய மாத இதழ் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் வீடியோவில் இருக்கக்கூடிய இந்த 4 ஊரில் இருக்கக்கூடிய முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான அகஸ்தியர் விஜய புத்தகங்களை வந்து வாங்கிக்கலாம். இந்த கேந்திராலயாவில் பார்த்தீங்க அப்படின்னா 1993லிருந்து தற்போது வரை வந்து அகஸ்தியர் விஜய புத்தகங்கள் அனைத்தும் வந்து கிடைக்கும். இந்த புத்தகங்கள் வந்து எங்கே கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மயிலாப்பூர் சென்னையில் இருக்கக்கூடிய அகஸ்தியர் விஜய கேந்திராலயில் வந்து வாங்கலாம். அதே மாதிரி திருவண்ணாமலை கிரிவல சாலையில் இருக்கக்கூடிய அகஸ்தியர் விஜய் ஆசிரமத்தில் வந்து வாங்கலாம். அதே மாதிரி திருச்சி அம்மா மண்டபம் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஜெய் விஜய் ஜெனரல் ஸ்டோர்ஸில் வந்து வாங்கலாம். கோயம்புத்தூர்லேயும் பார்த்தோம் அப்படின்னா இதற்கான வந்து கிளைகள் வந்து காணப்படுது. அதனால் வந்து பழைய அகஸ்தியர் விஜய் புத்தகங்கள் மற்றும் புதிய புத்தகங்கள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த கேந்திராலயில் இருக்கக்கூடிய முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு சந்தா செலுத்தி நாம் இருக்கும் வீட்டிலிருந்தே அகஸ்தியர் விஜய் புத்தகத்தை வாங்கி பயன்பெறலாம். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். மகாலய பட்சத்தை முன்னிட்டு பூவாளூர் சென்று திருமூலநாதர் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய அந்த தர்ப்பண பூஜையில் வந்து கலந்துக்கு தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இன்றைய தினம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 19/9/2025 திரியோதசி திதி, மகா நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை கூடக்கூடிய நாள். இந்த நாளில் பார்த்தோம் அப்படின்னா நாள் முழுவதும் வந்து மரண யோகம் வந்து காணப்படுது. இன்றைய தினம் வந்து யானை முன் அமர்ந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது நாம் ஆற்றக்கூடிய தர்ப்பண பூஜையோட பலன் வந்து 1,00,000 மடங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. இந்த தர்ப்பண பூஜையை வந்து பார்க்க தான் நம்ம வந்து இந்த ஆலயம் வந்திருக்கோம். தர்ப்பண பூஜை துவங்கிறதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா கோபூஜையானது நடைபெறுது. இந்த கோபூஜையை தரிசனம் செய்த பிறகு இந்த பூவாளூர் தலத்தில் வந்து கஜச்சாயை அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய அந்த தர்ப்பண பூஜை வந்து எவ்வாறு நடைபெறுது, அதில் வந்து கலந்துக்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து கோபூஜையை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா 15 நாட்களும் வந்து என்னென்ன தர்ப்பண பூஜைகள்லாம் நடைபெறுது அப்படிங்கிற அந்த பதாகையை வந்து வைக்கப்பட்டிருக்கு. மேலும் பூவாளூர் தலத்தோட சிறப்புகள்லாம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த 15 நாட்களும் பார்த்தோம் அப்படின்னா பூவாளூரில் வந்து தர்ப்பண பூஜைகள் வந்து இலவசமாக வந்து நடைபெறுது. தர்ப்பண பூஜைக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் இலவசமாக வழங்கப்படுது. பித்ரு முக்தி தலமான பூவாளூரில் அருள் பாலிக்கக்கூடிய திருமூலநாதர் ஆலயத்தில் மகாலயபட்ச நாளில் வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது நாம் ஆற்றக்கூடிய தர்ப்பணத்தோட பலன் வந்து 1,00,000 மடங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இந்த தலம் வந்து தென்கயா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. தென்கயா அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய பூவாளூர் திருமூலநாதர் ஆலயத்தோட முகப்பில் வந்து கயாவில் இருக்கிற மாதிரியே பல்குனியாறு வந்து ஓடுது. அந்த பல்குனி ஆற்றங்கரையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பல்குனி சித்தரோட ஜீவாலயம் வந்து காணப்படுது. இந்த ஜீவாலயத்துக்கு அருகில் தான் வந்து தர்ப்பண பூஜைகள்லாம் நடைபெறும். அதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா அரச மரத்துக்கு கீழே அமர்ந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது நாம் ஆற்றக்கூடிய தர்ப்பணத்தோட பலன் வந்து லட்சம் மடங்காக வந்து கிடைக்கும். இந்த இடத்துல வந்து கயாவில் இருக்கக்கூடிய அந்த பல்குனியார் வந்து ஓடுது பாருங்கள். இந்த மாதிரிலாம் வந்து அமர்ந்து தர்ப்பண பூஜைகள்லாம் வந்து நடைபெறுது.
தர்ப்பணத்துக்கு வரவங்க முதல்ல வந்து இந்த கயா பல்குனியில் வந்து நீராடணும். நீராடின பிறகு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பல்குனி ருத்ர சித்தரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கணும். அதன் பிறகு அரச மரத்துக்கு கீழே அமர்ந்து தர்ப்பண பூஜைகள்லாம் ஆற்றணும். வாங்க இந்த பல்குனி நதியை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். கயாவில் காணக்கூடிய அந்த பல்குனி நதியானது இங்கே வந்து காணப்படுது. கயா தலத்துக்கு சென்று அங்கே வழிபாடு செய்தால் என்ன பலனோ அந்த பலன் வந்து இங்கே வந்து நமக்கு வந்து சித்திக்கும். மேலும் வந்து பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக பூவாளூரில் அருள் பாலிக்கக்கூடிய அந்த திருமூலநாதர் ஆலயம் வந்து காணப்படுது. மகாலய பட்சத்தை முன்னிட்டு இன்றைய தினம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 19/9/2025 மக நட்சத்திரம் திரியோதசி திதி வெள்ளிக்கிழமை வந்து வருது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் முழுவதும் வந்து மரண யோகம் வந்து காணப்படுது. இன்றைய நாளில் வந்து கஜசயா அப்படின்னு சொல்லி யானையோட நிழலில் அமர்ந்து தர்ப்பண பூஜைகள் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நடைபெற இருக்கிறது. இந்த மாதிரி யானையோட நிழலில் அமர்ந்து நாம் தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது எவ்வளோ கொடிய பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். சிவகுருமங்கல கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கல கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்களோட ஆசியினால் நமக்கு வந்து இன்னைக்கு இந்த ஆலயத்தில் நடைபெறக்கூடிய இந்த தர்ப்பண பூஜைகளை வந்து தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. மகாலய பட்சத்தை முன்னிட்டு இந்த 15 நாட்களும் பூவாளூரில் அருள் பாலிக்கக்கூடிய திருமூலநாதர் ஆலயத்தில் தர்ப்பண பூஜைகள் வந்து இலவசமாக வந்து செய்து வைக்கப்படுது. அதனால் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள் பூவாளூர் திருமூலநாதர் ஆலயத்துக்கு வந்து இங்கே நடைபெறக்கூடிய தர்ப்பண பூஜைகளை கலந்துக்கிட்டு பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள் வந்து நீங்க பெறுமாறு கேட்டுக்கிறேன். மேலும் வந்து இந்த தலத்தில் மகாலய பட்சத்தில் வந்து நாம் தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது நாம் செய்யக்கூடிய தர்ப்பண பூஜைகளோட பலன் வந்து லட்சம் மடங்காக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. அதுவும் குறிப்பாக இன்றைய தினம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கஜசாயை அப்படிங்கிற அந்த தர்ப்பண பூஜையை வந்து ஆற்றக்கூடிய வாய்ப்பு நம்மளோட குருநாதரான ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சாமிகளோட அருள்னால நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இப்போ வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த அரச மரத்துக்கு கீழே அமர்ந்து தர்ப்பண பூஜைகளானது தொடங்க இருக்கிறது. தர்ப்பண பூஜையின் பொழுது இந்த இடத்துல வந்து யாகமானது நடைபெறும். இந்த யாகத்தில் வந்து பித்ரு முடிச்சுகளை போட்டு தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது இறந்து போன நம்மளோட முன்னோர்களோட ஆன்மா சாந்தி அடைந்து நம்மளோட சந்ததிக்கு வந்து ஒரு நல்ல வரம் வந்து கிடைக்கும். இந்த இடத்துல வந்து கயா பல்குனி ஆறு வந்து காணப்படுது. இன்றைய நாளோட நாயகன் கஜராஜன் வந்து இப்போ வந்து நம்ம தர்ப்பணம் செய்யக்கூடிய இந்த இடத்துக்கு வந்து வந்துட்டு இருக்காரு. நல்லா அலங்காரம் செய்து கஜராஜன் வந்து இப்பொழுது வந்து தர்ப்பணம் நடைபெறக்கூடிய இந்த இடத்துக்கு வராரு. இந்த மாதிரி யானை முன் அமர்ந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது நாம் செய்யக்கூடிய அந்த தர்ப்பண பூஜைகளோட பலன் வந்து கோடி லட்சம் மடங்கு அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. நாம் எந்த ஜென்மத்தில் செய்த புண்ணியமோ பித்ரு முக்தி தலமான கயா பல்குனி ஆறு ஓடக்கூடிய பூவாளூர் திருமூலநாதர் ஆலயத்தில் மகாலய பட்சத்தை முன்னிட்டு இந்த தர்ப்பண பூஜையை வந்து ஆற்றக்கூடிய வாய்ப்பு வந்து நம்மளோட வாத்தியார் நம்மளோட குருநாதர் வெங்கட்ராம சித்தரோட ஆசீர்வாதத்தோடு நமக்கு வந்து இந்த பாக்கியம் வந்து கிடைச்சிருக்கு. இந்த 15 தினங்களுமே பூவாளூரில் அருள்பாலிக்கக்கூடிய திருமூலநாதர் ஆலயத்தில் வந்து தர்ப்பண பூஜைகள் வந்து இலவசமாக வந்து நடைபெறுது. இந்த பூவாளூரில் நடைபெறக்கூடிய இந்த தர்ப்பண பூஜையில் வந்து இந்த மகாலய பட்சத்தில் வந்து கலந்து கொள்ளும் பொழுது எவ்வளோ கொடிய பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும்.
அதே மாதிரி நாம் வந்து தர்ப்பண பூஜைகளை வந்து இந்த யானையோட நிழல் அல்லது யானையின் முன் அமர்ந்து செய்யும் பொழுது நம்மளோட முன்னோர்களோட ஆசி வந்து நமக்கு வந்து லட்சம் மடங்காக வந்து நமக்கு வந்து கிடைக்கும். நாமெல்லாம் செய்த பெரும் பாக்கியம் நம்மளோட குருநாதர் வெங்கட்ராம சாமிகளோட ஆசீர்வாதத்தோடு இப்போ வந்து கஜராஜருக்கு வந்து பூஜைகள்லாம் நடைபெறுது. கஜராஜாவிற்கு பூஜைகள் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு கஜசாயை என்று அழைக்கக்கூடிய தர்ப்பண பூஜை, அதாவது வந்து யானை முன் அமர்ந்து தர்ப்பண பூஜை ஆற்றக்கூடிய வாய்ப்பு வந்து நம்ம அனைவருக்கும் வந்து இன்றைக்கி வந்து கிடச்சிருக்கு. இது வந்து ரொம்ப வந்து ஒரு அபூர்வமான ஒரு நிகழ்வு. தென்னக கயா என்று அழைக்கக்கூடிய பூவாளூரில் அரச மர நிழலில் வந்து கஜராஜா முன்னிலையில் வந்து தர்ப்பண பூஜை ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்து நாம் அனைவருக்கும் இன்றைக்கி கிடைச்சிருக்கு. இன்னும் 2 நாட்கள் மட்டுமே மகாலயபட்சம் இருக்கிறதுனால இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்க நண்பர்கள் உடனடியாக பூவாளூர் திருமூலநாதர் ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய திருமூலநாதரை வழிபாடு செய்து நம்மளோட பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றி பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள்லேருந்து நீங்கி பித்ருக்களோட ஆசீர்வாதத்துக்கு வந்து நாம் அனைவரும் வந்து பாத்திரமாகுமாறு கேட்டுக்கிறேன். இப்போ வந்து கஜராஜாவுக்கு வந்து பூஜைகள்லாம் நடைபெற்று முடிஞ்சது. இதனை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா கஜசாயை அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய அந்த தர்ப்பண பூஜை வந்து இப்போ வந்து தொடங்க இருக்கிறது. மேலும் இந்த தர்ப்பண பூஜையில் வந்து கலந்துக்கிறவங்க இந்த கஜராஜாவுக்கு பிடித்த உணவுகளை வந்து வழங்கி தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது நம்மளோட முன்னோர்களோட ஆசி வந்து பல மடங்காக கிடைக்கும். அதாவது வந்து கஜராஜாவுக்கு பிடித்த வாழைப்பழம், கரும்பு, அதே மாதிரி தென்னங்குருத்து போன்றவையெல்லாம் வந்து வழங்கி இங்கே இருக்கக்கூடிய கஜராஜாவோட ஆசீர்வாதத்தோடு நம்ம வந்து பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது மேலுலகத்தில் இருக்கக்கூடிய நம்மளோட பித்ருக்கள் வந்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்து நம்மளோட சந்ததியை வந்து வாழ்த்துறதான் ஐதீகம். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஆண்டுகளாக வந்து கல்யாணம் ஆகாமல் இருப்பாங்க. 30 வயது 35 வயதாயும் திருமணம் ஆகாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த கஜசாயாவில் வந்து கலந்து கொள்ளும் பொழுது பித்ரு தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களும் இந்த கஜசாயாய் பித்ரு தர்ப்பணத்தில் வந்து கலந்து கொள்ளும் பொழுது பித்ருக்களோட ஆன்மா சாந்தி அடைந்து பித்ருக்களோட ஆசி கிடைத்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி நல்லா வேலை இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வேலை மற்றும் பதவி வந்து கிடைக்கும். நம் வாழ்க்கையில் அறிந்தோ அறியாமலோ வல்வினைக்கு ஆளாவதுண்டு. கருக்கலைப்பு, ஜீவ இம்சை, பிறர் மனம் புண்படுமாறு பேசுறது அல்லது பிறர் மனம் புண்படுமாறு நடந்துக்கிறது, நல்லவர்களை வந்து இகழ்ந்து பேசுறது அல்லது வந்து பெற்றோர்களை வந்து மதியாமல் இருக்கிறது, சான்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெரியவர்களை வந்து மதிக்காமல் இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள் ஏற்பட்டு நம்மளோட சந்ததியை வந்து வெகுவாக வந்து பாதிக்கும். அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க பூவாளூர் வந்து இந்த தளத்தில் நடைபெறக்கூடிய இந்த கஜசாயை மற்றும் மகாலய பட்சத்தை முன்னிட்டு 15 நாட்களும் நடைபெறக்கூடிய தர்ப்பண பூஜையில் வந்து கலந்து கொள்ளும் பொழுது எவ்வளோ கொடிய பித்ரு சாபம் மற்றும் பித்ரு தோஷங்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். அரச மரத்துக்கு கீழே யானை முன் அமர்ந்து இந்த மாதிரி தர்ப்பண பூஜைகள் ஆற்றுறது வந்து பார்த்தோம் அப்படின்னா பலன்கள் வந்து நமக்கு வந்து பல மடங்காக வந்து கிடைக்கும். இப்போ வந்து பூவாளூர் திருமூலநாதர் ஆலயத்தோட சிறப்புகள்லாம் வந்து பார்க்கலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்து அர்ச்சனை செய்யப்பட்ட அந்த குங்குமத்தை வந்து பெண்கள் வந்து நெற்றியில் இட்டு வரும் பொழுது தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். ரதி வந்து இந்த தலத்தில் வழிபாடு செய்து இறந்த தன் கணவரோட உயிரை வந்து மீண்டும் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால பெண்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாமல் தைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த ஆலயத்தோட பிரகாரத்தில் இருக்கக்கூடிய ஸ்வேத விநாயகரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் மேலாக நீங்கி குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சத்ரு சம்ஹார முருகபெருமான்கிட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா அபூர்வமான சக்கர வடிவம் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அதாவது முருகனுக்கு பின்புறம் வந்து இந்த மாதிரி சக்கர வடிவம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட முருகபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மகாலய பட்சத்தை முன்னிட்டு அகஸ்தியர் விஜயம் சார்பாக அகஸ்தியர் விஜயத்தோட புத்தகங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா பூவாளூர் திருமூலநாதர் ஆலயத்தோட முகப்புல வந்து வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து பார்க்குறோம். நமக்கு தேவையான புத்தகங்களை வந்து இந்த தர்ப்பண பூஜைக்கு வரக்கூடிய அன்பர்கள் வந்து வாங்கி பயன்பெறலாம். அதுவும் நம்மளோட தலையெழுத்தே திருத்தி அமைக்கக்கூடிய தென்காசி ஆலயத்தை தரிசனம் செய்யறதுக்கு முன்னாடி 14 ஆலயங்களை தரிசனம் செய்யக்கூடிய அந்த புத்தகம் அப்படிங்கிற அந்த புத்தகங்கள்லாம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அதனால் வந்து மகாலய பட்சத்தை முன்னிட்டு இந்த ஆலயத்துக்கு வந்து தர்ப்பண பூஜைகளுக்கு வரக்கூடிய அன்பர்கள் இந்த அகஸ்தியர் விஜய புத்தகங்களை வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கிறேன். மேலும் வந்து அக்டோபர் மாதத்துக்கான புத்தகம் வந்து இங்கே வந்து விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து பூவாளூர் ஆலயத்தோட சிறப்புகள்லாம் வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். கஜசாய பூஜையை வந்து தரிசனம் செய்துக்கிட்டே பூவாளூர் தலத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், அந்த தர்ப்பண பூஜைகள் முடிந்த பிறகு யானைக்கு பிடித்தமான உணவுகளை வந்து இந்த மாதிரி வழங்கி தர்ப்பண பூஜையை நிறைவு செய்யும் பொழுது இந்த யானையோட ஆசீர்வாதத்தோடு நமக்கு வந்து நம்மளோட முன்னோர்களோட ஆசையை வந்து நமக்கு வந்து சித்திக்கும். நீண்ட ஆண்டுகளாக திருமண தடையால் பாதிக்கப்பட்ட பெண்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு வந்து குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். அதே மாதிரி இந்த தலத்தில் வந்து இன்றைக்கி மகா நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய ஜேஷ்டா தேவி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது சுறுசுறுப்பாக நாம் இயங்கக்கூடிய நிலை வந்து கிடைக்கும். அதே மாதிரி நாம் வாகனத்தில் செல்லும் பொழுது நமக்கு வந்து விபத்தில்லாத பயணம் அமையறதுக்கு வந்து ஜேஷ்டா தேவி அன்னை வந்து நமக்கு வந்து உறுதுணையாக இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா கஜராஜாவுக்கு வந்து மகா தீபாரதனையானது நடைபெறுது. இதனை வந்து நாம் தரிசனம் செய்துக்கிறோம். நீங்களே இந்த ஆலயத்துக்கு வந்து நேரடியாக இந்த தர்ப்பண பூஜையில் வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக வந்து மகாலயபட்சம் வந்து இன்னும் 2 நாள் தான் இருக்குது. இந்த 2 நாளுமே பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து தர்ப்பண பூஜைகள் வந்து இலவசமாக நடைபெறுது. எத்தனையோ ஏழைகள் பார்த்தோம் அப்படின்னா தர்ப்பண பூஜைகள் வந்து ஆற்ற முடியாமல் ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க பூவாளூர் திருமூலநாதர் ஆலயத்துக்கு வந்து இங்கே நடைபெறக்கூடிய இலவச தர்ப்பண பூஜையில் வந்து கலந்து கொண்டு நம்மளோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் வந்து பெறுமாறு கேட்டுக்கிறேன். மேலும் வந்து தர்ப்பண பூஜையில் கலந்து கொள்ளக்கூடிய அன்பர்களுக்கு வந்து தர்ப்பண பூஜைக்கு தேவையான பொருட்கள் அனைத்துமே வந்து இலவசமாக வழங்கப்படுது. அதே மாதிரி தர்ப்பண பூஜைக்கு வந்து எந்த செலவும் கிடையாது. அனைத்துமே வந்து இலவசமாக வந்து இந்த ஆலயத்தில் வந்து தர்ப்பண பூஜைகள் வந்து இந்த 15 நாட்கள் வந்து நடைபெறுது. அதனால் வந்து அனைவரும் வந்து இந்த தர்ப்பண பூஜையில் கலந்து கொண்டு நம்மளோட முன்னோர்களோட ஆன்மா வந்து சாந்தி அடைய இந்த தர்ப்பண பூஜையில் வந்து கலந்துக்கலாம்.
புரியுங்களா? வேற ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
தர்ப்ப சட்டம் இந்த முறையில இருக்கணும்.
இறந்த மூதாதையர்களுக்கு எள்ளும் தண்ணி ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, அவங்க எந்த லோகத்துல இருந்தாலும் எள்ளும் தண்ணி தர்ப்பம் மூணு தான் போகும். புரியுங்களா? இட்லியோ பொங்கலோ போகாது. அதனாலதான் எள்ளும் தண்ணி கொடுக்குறோம். இறந்த மூதாதையர்கள் கொடுக்குறோம். யார் யாரெல்லாம் கொடுக்கலாம் தர்ப்பணம்?
இறந்தவங்களுக்கு
இறந்தவங்களுக்கு யார் கொடுக்கறது?
பிள்ளைகள் கொடுக்கலாம்.
அப்புறம்
கணவன் கணவன்மார்.
கீழே இருக்க மறைந்து கனெக்ஷன் வைக்க சொன்னாங்களா? கனெக்ஷன் போனால் தட்டுக்கு இதுக்கு வைக்கணும்.
18 வயசு ஆயிட்டா அனைவர்களும் கொடுக்கலாம்.
தட்டில் வந்து கால் வைக்கிறது தட்டில் தச்சாதான் அப்படி வைக்கணும்.
புரியுங்களா? 18 வயசு ஆயிட்டுனா அனைவர்களும் கொடுக்கலாம். எங்க அப்பாவும் அம்மாவும் இருக்காங்க சார், நான் எப்படி கொடுக்கறது அப்படின்னு எல்லா இடத்துலயும் ஒரு கேள்வி வரும். புரியுங்களா? ஆரம்பத்துல என்ன சொன்னேன்? சாப்பாடு கொடுக்கறது. இந்த சாப்பாடு கொடுக்கறத அப்பா அம்மா இருக்காங்க, தாத்தாவுக்கு கொடுங்க. தாத்தாவுலேருந்து தாத்தா, ரெண்டாவது தாத்தா, மூணாவது தாத்தா. புரியுங்களா? யார் ஒருத்தவங்க இருக்காங்களோ அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டாம். இப்ப அம்மா இருக்காங்க, அம்மாவுக்கு கொடுக்க கூடாது. அம்மாவோட மாமியார், அப்பாவுக்கு அம்மா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொடுங்க. அவங்களும் இருக்காங்கன்னா அவங்களோட மாமியார் கொடுங்க. அது போல 3 தலைமுறைக்கு நம்ம கொடுக்க வேண்டிய கடமை. புரியுங்களா? இப்போ நம்ம அப்பா அம்மா வெளியூர் போயிடுறாங்க, நீங்க உங்க தாத்தாவுக்கு சாப்பாடு முந்தி கொடுக்குறீங்க. கொடுத்தீங்கன்னா வீட்டுல போய் வாங்குவாரா வாங்க மாட்டாரா? ரெட்டிப்பு சந்தோஷத்தோட வாங்குவாரு. என் பையன் இல்லைனாலும் என் பேரை என்னை காப்பாத்திடுவான். புரியுங்களா? அதுதான் இது தர்ப்பணம். புரியுங்களா? தர்ப்பணம் வந்து முதல் 3 தலைமுறை யார் இறந்துருக்காங்களோ அதுலேருந்து, அப்பா இறந்திருந்தா அப்பாவிலேருந்து ஆரம்பிங்க, அப்பா இருந்தா தாத்தாவிலேருந்து 3 தலைமுறை. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் அம்மா இருந்தாங்கன்னா அம்மா மாமியார், அதுலேருந்து 3 தலைமுறை. புரியுங்களா? புதுசா வந்திருக்கவங்க மட்டும் கொஞ்சம் கவனிங்க நல்லா. உங்களுக்கு நேர் எதிர்த்தாப்புல 3 சட்டம் போட்டுக்கங்க. முதல்ல 3 சட்டம் நேர் எதிர்த்தாப்புல, நீங்க உட்காந்துருக்கு நேரா போட்டுங்க. 3 கிராஸ். புரியுங்களா? சோத்து கை பக்கம் ஃபர்ஸ்ட் இந்த சட்டம் இருக்கு பாருங்க, எங்க இருக்கு ஐயா? இந்த கலர் சோத்து கை பக்கம்னு சொல்றேன். உங்களுக்கு எது அந்த காரணம்? இதுல இந்த சட்டம் இருக்கு பாருங்க, இதுல மேல் சட்டம். ஐயா எடுக்க வேண்டாம், இங்க பாருங்க, இதுல மேல் சட்டம். புரியுங்களா? இதுல மேல் சட்டம் அப்பாவுக்கு. அப்பா இருந்தா அப்பாவோட அப்பா, அப்பா தாத்தா முப்பாட்டனார். புரியுங்களா? கீழ் சட்டம் அம்மா, அம்மாவோட மாமியார். நம்மளுக்கு 2 பாட்டி உண்டு. முதல் பாட்டிக்கு, அதாவது அப்பாவோட அம்மாவுக்கு, அவங்களோட மாமியார். புரியுங்களா? அடுத்தது இந்த பக்கம் உங்களுடைய சோத்து கை பக்கம் இந்த குறுக்கு சட்டம் போட்டுருக்கு பார்த்தீங்களா? அந்த குறுக்கு சட்டத்தில் இந்த நுனியில யார் கொடுக்கணும்னா அம்மாவோட அப்பா, அம்மாவோட தாத்தா, அம்மாவோட முப்பாட்டனார். புரியுங்களா? இந்த பக்கம் அம்மாவோட அம்மா, அம்மாவோட பாட்டி, அம்மாவோட முப்பாட்டி. இதுவரை எதுவும் சந்தேகம் இருக்குங்களா?
முதல் முதல்ல செய்யும் போது பயப்பட வேண்டாம். எப்படி செஞ்சாலும் சரி, இந்த ஊர்ல வந்து நீங்க செஞ்சீங்கனாலே போதுமானது. பயப்பட வேண்டாம். பூவாளூர்ல வந்து நீங்க செய்யறது, அதுவும் இன்னைக்கு கஜத்துக்கு முன்னாடி நம்ம செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி தர்ப்பணம் பண்றது இந்த விரலுக்கும் இந்த விரலுக்கும் நடுவில் தான் தண்ணி போகணும். புரியுங்களா? இந்த இதில் தரேன் பையன் ஆரம்பிப்பாங்க.
தர்ப்பண பூஜைக்கு கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து அனைத்து விதமான ஆலோசனைகளும் வந்து பக்கத்திலே இருந்து வழங்கப்பட்டு அந்த தர்ப்பண பூஜைகள் வந்து நடைபெறத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க அனைவரும் வந்து நமக்கு வந்து உதவிகரமாக இருக்காங்க. எவ்வாறு தர்ப்பண பூஜைகள் செய்யணும், இந்த தர்ப்பண பூஜை செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப விரிவான முறையில் வந்து எடுத்துரைக்கிறாங்க. கஜராஜா முன்னிலையில் வந்து இந்த தர்ப்பண பூஜை வந்து வெகு சிறப்பான முறையில் வந்து கஜச்சாயை அப்படிங்கிற அந்த முறையில் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த தர்ப்பண பூஜையை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா ஹோம பூஜையை நடைபெறுது. அந்த ஹோமத்தில் பார்த்தோம் அப்படின்னா பித்ரு முடிச்சுகளை வந்து போட்டு நம்ம வந்து அந்த ஹோமத்தில் வந்து கலந்துக்கலாம். நமக்கு வந்து என்ன வயது நடைபெறுதோ அந்த வயதுக்கு தகுந்த மாதிரி பித்ரு முடிச்சுகளை வந்து இந்த ஹோமத்தில் போட்டு நம்ம வந்து அந்த பூஜையிலையும் வந்து கலந்துக்கலாம். தர்ப்பணத்தை தொடர்ந்து ஹோமம் அனைத்தும் வந்து வெகு சிறப்பான முறையில் வந்து நடைபெறுது. அதனால் வந்து இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற அன்பர்கள் இந்த காணொலியை வந்து அனைவருக்கும் வந்து பகிர்ந்து பூவாளூரில் நடைபெறக்கூடிய இந்த மகாலயபட்ச தர்ப்பணத்தில் வந்து நாம் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். கஜச்சாயை என்று அழைக்கக்கூடிய கஜராஜா முன்னிலையில் நடைபெற்ற அந்த தர்ப்பண பூஜை மற்றும் ஹோமத்தை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். லட்சுமி ஹெர்பல்ஸ் மூலிகை சாம்பிராணி, பல்வேறு மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட கப் சாம்பிராணி. இந்த கப் சாம்பிராணியை பயன்படுத்தி வீட்டில் வந்து பூஜை செய்யும் பொழுது வீட்டில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான விளைவுகள்லாம் நீங்கும். அதே மாதிரி பல்வேறு மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்ட நலுங்கு மாவு, இந்த நலுங்கு மாவை பயன்படுத்தும் பொழுது முகத்தில் ஏற்படக்கூடிய பருக்கள்லாம் நீங்கும். மூலிகை சாம்பிராணி மற்றும் நலுங்கு மாவு வாங்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி.